பள்ளிக்கூடத்தை நடத்துவதைப் போல பாராளுமன்றத்தை நடத்த முடியாது. எதிர்கட்சிகள் என்ன பேச வேண்டும், என்ன பேசக்கூடாது என்பதை அவர்கள் தீர்மானிக்க முடியாது.
பேப்பர்லாம் கிழிச்சு போட்டதுனால தான் விதிமுறைகளை மீறிட்டீங்க அப்படின்றது தான் சஸ்பென்ஷனுக்கான காரணம்னு அரசு சார்பாக சொல்கிறாங்க.
பேப்பரை கிழிச்சு போட்டதை பற்றி அவங்க பேசுகிறாங்க.
அதுக்கே
அரசியல் சட்டம் கொடுத்துருக்கிற உரிமையை கிழிச்சு போட்டு நாடகம் ஆடிக்கிருக்கு 2 நாளாக பாஜக. பள்ளிக்கூடத்தை நடத்துவதைப் போல பாராளுமன்றத்தை நடத்த முடியாது. எதிர்கட்சிகள் என்ன பேச வேண்டும், என்ன பேசக்கூடாது என்பதை அவர்கள் தீர்மானிக்க முடியாது. எங்களுக்கு அரசியல் சாசனம் கொடுத்திருக்கிற உரிமை, நாட்டு மக்கள் கொடுத்திருக்கிற உரிமை, எங்கள் தேர்வு செய்த இதை பேசக்கூடாது என்று தேசத்தின் பாதுகாப்பு பற்றிய பிரச்சனையை எதிர்க்கட்சி தலைவர் பேச முற்பட்ட பொழுது பேசக்கூடாது என்று அவையிலே இருந்து ஆளுங்கட்சி தரப்பு சொல்லுவதை ஒருபோதும் ஏற்க முடியாது. பள்ளிக்கூடத்தை நடத்துவதைப் போல பாராளுமன்றத்தை நடத்த பாஜக நினைக்கிறது. அவர்களின் அதிகாரத்துக்கு நாங்கள் ஒருபோதும் அடிபணிய மாட்டோம். எனவே தான் நாங்கள் எங்களது குரலை ஜனநாயக முறைப்படி அவையினுடைய மையப்பகுதியை போய் எழுப்பினோம். அவர்கள் அதை கேட்க தயாராக இல்லை. நாடாளுமன்றத்தில் விவாதிப்பதற்கே தயாராக இல்லை. நாடாளுமன்றத்தினுடைய உயிர் என்பது விவாதத்தில் இருக்கிறது, விவாத மரபில் இருக்கிறது. விவாதிக்கவே கூடாது என்று 2 நாளாக அவர் என்ன பேசிட்டாரு? ஒரு புத்தகத்தின் 4 வரியை மேற்கோள் காட்ட போனார். 4 வரியை மேற்கோள் காட்டினா உங்களுக்கு தப்புனா நீங்கள் தப்புன்னு பதில் சொல்லுங்கள். எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் பதில் சொல்வதற்கு உங்களுக்கு உரிமை இருக்கிறது. பேசவே கூடாது. இன்றைக்கு அதையும் பேசலை. புத்தகத்தின் மேற்கோள் காட்ட வேண்டிய விஷயத்தை கூட மேற்கோள் காட்டல. அதை நான் இந்த அவையின் பரிசீலனைக்கு வைக்கிறேன் என்று எதிர்க்கட்சி தலைவர் பரிசீலனைக்காக அந்த புத்தகத்தை வைத்து விட்டார். வைத்துவிட்டு இந்திய சீன உறவு, இந்திய அமெரிக்க உறவு, அதைத்தான் குடியரசுத் தலைவர் உரை பேசுகிறது. அதைத்தான் பட்ஜெட்டில் இவ்வளவு நீண்ட பேசியிருக்கிறீர்கள். அது சம்பந்தமாக பேச முற்பட்ட பொழுது கூட பேச விட மாட்டேன் என்று மறுத்துவிட்டு அதற்கு பதிலாக எல்ஓபி நின்று பேசி கொண்டிருக்கிற பொழுதே அவர்களது கூட்டணி கட்சியினுடைய ஆளுங்கட்சியின் தரப்பில் இருக்கிற தெலுங்கு தேசம் கட்சியைச் சேர்ந்த உறுப்பினரை பேச அழைக்கிறார். 240க்கும் மேற்பட்ட எதிர்க்கட்சிகளின் உரிமையை முற்றிலும் பறித்துவிட்டு ஆளுங்கட்சியின் தரப்பில் இருக்கிற ஒருவரை பேச அழைப்பது என்பது இதுவரை நாடாளுமன்ற மரபு வரலாறு காணாத ஒன்று. இவ்வளவு பெரிய ஜனநாயக படுகொலையை இன்றைக்கு பாஜக செய்து கொண்டிருக்கிறது. அதற்கு எதிரான எங்களது போராட்டம் என்பது தொடரும். நிச்சயம் இவர்களின் அதிகாரத்திற்காக எங்களது உரிமையை ஒருபோதும் விட்டுத்தர மாட்டோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கம்யூனிஸ்ட் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் மற்ற மாநிலங்களவையிலும் கணிசமான உறுப்பினர்கள் இருக்கிறாங்க, மக்களவையிலும் இருக்கிறாங்க. உங்களுடைய மற்ற தோழமை கட்சிகள்லாம் என்ன சொல்றாங்க? இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்ற கூட்டணி கட்சி தலைவர்கள் என்ன சொல்றாங்க?
இல்லை, இன்றைக்கு போராட்டத்தில் இந்தியா கூட்டணி இருக்கிற அனைத்து கட்சிகளும் தான் போராடணும். எங்கள் 8 பேர்த்த இடைநீக்கம் செஞ்சுருக்காங்க. நாளைக்கு மற்றவங்களையும் இதே போக்கில் நிச்சயமாக விவாதிப்பதற்கு விடக்கூடாது என்று முடிவெடுத்திருக்கிறது ஆளுங்கட்சி. இங்கே நண்பர் மாணிக்கம் தாகூர் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல அவர்களுக்கு கைலாஷ் மலையில் சீன இராணுவம் மேலேறி வந்ததவே, கைலாஷ் என்பது இந்து மரபில் எவ்வளவு முக்கியமான இடம் தெரியும். அந்த மலையின் மீது மேலே ஏறி எதிர்க்க இன்னொரு நாட்டு இராணுவம் மேலே ஏறி வந்த பொழுது கூட அதை தடுக்க முடியாமல் இருந்தவர்கள், உங்களது ஆன்மீகத்தை அரசியலாக வைத்திருக்கிற நீங்கள் ஆன்மீகத்தின் புனித பூமியாக நினைக்கிற ஒரு கைலாஷ் மலையிலேயே சீன இராணுவம் மேலேறி வந்ததை தடுக்காமல் 2.5 மணி நேரம் மௌனம் சாதித்து அதற்கு பிறகு என்ன முடிவோ நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று கைவிரித்ததை பற்றி ஒரு இராணுவ ஜெனரல் எழுதியிருக்கிறார். அந்த புத்தகத்தை நீங்கள் பரிசீலனை பண்ணுங்கள், உண்மையா என்று சொல்லுங்கள். அதை பற்றிய விவாதிக்க வேண்டிய உரிமை, அதில் என்ன நடந்தது என்பதை தெளிவுபடுத்த வேண்டிய உரிமை இந்த மக்களவைக்கு இருக்கிறது. இப்படி நடக்கவே இல்லை என்று கூட நீங்கள் சொல்லுங்க. ஏன்னா நாட்டு மக்களுக்கு தெளிவுபடுத்துவதற்காகத்தான் இந்த நாடாளுமன்றம் இருக்கிறது. நாட்டு என்ன நடந்தது என்பதை விவாதிப்பதற்காகத்தான் நாடாளுமன்றம் இருக்கிறது. அதில் இந்தியா கூட்டணி இருக்கிற அனைத்து கட்சிகளும் ஒற்றுமையோடு இருக்கிறோம். அதைத்தான் இன்றைக்கு குரல் கொடுத்திருக்கிறோம்.